காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. உங்களை நம்பி வந்ததுக்கு என்னைய செருப்பால் அடிக்கணும் ப்ரோ. விலகிய ஹர்திக் CSKவில் என்ட்ரியா, மஞ்சள் படைக்கு அதாவது ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, நேற்றைய மேட்ச் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாங்க ஆர்சிபி. டெஃபினட்டாக அவங்க இந்த வருடம் ipl ட்ரோஃபியை வின் பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. ஒரு டெத் பவுலரை மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டாங்கன்னா அது வேற லெவல் டீமாக அமைந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று மும்பை வான்கடே மைதானத்தில் 223 ரன் ஸ்கோரை செட் பண்ணாங்க. 221 ரன்னு விராட் கோலி, கோலி அண்டு படிதார் பார்ட்டி வேற லெவலில் ப்ளே பண்ணாங்கன்னு வைங்களேன். பின்னர் சேஸ் பண்ணாங்க. இப்போ நீங்கள் எனக்கு ஆச்சரியமே என்னென்னா, இப்போ சென்னை டீம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், எல்லாருமே சத்து இல்லாத பயலுக, ஒன்றுமே அடிக்க முடியலை. தெம்பு இல்லை, மனசுலையும் தெம்பு இல்லை, உடம்புலையும் தெம்பு இல்லை. உடம்புக்கு சேதாரம் ஆனாலும் உசுருக்கு சேதாரம் இல்லைப்பா, அந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனால் எம்ஐ அப்படி கிடையாதுங்க. பேப்பர் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எம்மா டம்மு டும்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டம்மு டும்முன்னு போதா குறைக்கு பும்ரா வந்துட்டார். எல்லாருமே அடிதடி பேட்ஸ்மேனு. அண்டு நேற்று 223 ரன் பக்கத்தில் வந்துட்டாங்க. ஓகேவா, 10 ரன் வித்தியாசத்துக்குள்ளே தான் தோத்தாங்க. அதுவும் ஏகப்பட்ட எரார் பண்ணாங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா, இப்போ எம்ஐயா எதிரணி டீமா இவங்களுக்கு ஃபைட் கிடையாதுங்க. ரோஹித்து, ஹர்திக்கு அண்டு suryakumaryadav. இப்போ உள்ள காஜி பைஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பொம்பளை மேலே வெறியாக இருப்பானுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் கேப்டன் மேலே வெறியாக இருக்கானுங்க. அதாவது ரோஹித் சர்மாவும் சூரியகுமார் யாதவும் hardik pandyaவை எப்படியாவது டீம்லேருந்து வெளியே அனுப்பணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் கேட்காம தான் hardik pandyaவை இன்னொரு வீட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க, ஜிடி டீம்லேருந்து. அன்னையிலேருந்து ஆரம்பிச்சதுங்க இந்த ஒரு தோல்வி எம்ஐ டீமுக்கு. நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் எம்ஐ டீம் மீளவே இல்லை. hardik pandya போன மேட்ச் 5 விக்கெட் எடுக்கிறாரு, இந்த மேட்ச் 40 ரன் அடிச்சு கொடுக்குறாரு, 2 விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு 7 பந்தில். ஆனாலுமே தோக்குதுன்னா தொடர் தோல்வினா அதற்கு காரணம் அவருக்கு will support பண்ண மாட்டாங்க, கூட இருந்தே துரோகம் பண்ணுறாங்க. அதாவது rohit sharma அண்ட் சூரியகுமார் குறிப்பாக இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இவனை வெளியே அடித்து அனுப்பிடணும், நம்ம ரெண்டு பேரில் எவனாவது ஒருத்தவன் ராஜாவாக இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு முடிவில் இருக்கானுங்க. ஓகேவா, இதனால் hardik pandyaவை ஜெயிக்க வச்சிடக்கூடாது. அவன் என்ன தான் சிறப்பாக ப்ளே பண்ணாலும் அதற்கு ஒரு முட்டுக்கட்டையாக நம்ம இருக்கணும். எப்படி சிஎஸ்கே டீமில் எல்லாரும் முட்டுக்கட்டையாக இருக்காங்களோ அந்த மாதிரி அவங்களாவது விளையாட தெரியாம முட்டுக்கட்டையாக இருக்காங்க. இவனுங்க தெரிஞ்சும் இவனை அழிக்கணும். இந்த பதவி போதைக்காண்டி எப்படி காஜி பைஸ் பொம்பளை போதைக்கு அலைவானோ, இவங்க பதவி போதைக்காண்டி hardik pandya மேலே ஒரு மிகப்பெரிய வன்மத்தை கக்கிறதுனால தான் எம்ஐ டீம் தோக்குது. நீங்கள் நினச்சி பாருங்க, நேற்று சூரியகுமார் வேணும்னே விளாண்டுறாருங்க. மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி தான் ரோஹித் சர்மாவும் கடனுக்கு வந்து அடிச்சுட்டு போகிறாரு. இதே அவர் கேப்டன்சி பண்ணும்போது பாருங்கள், கடைசி வரை நின்று சீவு சீவு சீவுன்னு சும்மா சீவுங்கிற மாதிரி விளையாடுவாருங்க, ஜெயிச்சு கொடுப்பாரு. ஏன் இப்போ அந்த ஸ்பார்க் இல்லை? ஏன்னா இவனை வெளியே அடிச்சு துரத்தணும். பாவங்க hardik pandya இப்போ தான் உண்மையான டேட்டா வெளியே இருக்குது. எம்ஐ டீம் குறித்து சில அப்டேட் வந்திருக்குங்க. அண்டு இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா போடா மயிராண்டி அப்படின்னு சொல்லிட்டு hardik pandya நேற்று ட்ரெஸ்ஸிங் ரூமில் மிகப்பெரிய மோதல். ஏன் விளையாட மாட்டீங்க, எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், சூரியகுமார் நீங்கள் வேணும்னே அவுட் ஆனீங்க, எல்லா பாயிண்ட்டையும் முன் வச்சிருக்காருங்க. அதாவது rohit sharmaவும் suryakumaryadavும் கண்டுக்கிறவே இல்லை, ஓகேவா, இவங்க ரெண்டு பேரும் வேணாங்க அப்படின்னு ஓனர்கிட்ட நீட்டா அம்பானிக்கிட்டையும் ஆகாஷ் கிட்டையும் hardik pandya உரையாட, ஆனால் இவங்க இல்லாமல் தொடர முடியாதுன்னு சொல்ல, அப்போ நான் விளைவிக்கிறேன், ஏன்னா இவங்க எனக்கு will support பண்ணல, இந்திய டீமில் அவங்க கேப்டனாக இருக்கும்போது நான் அவங்களுக்கு உயிரை கொடுத்தங்க, இவங்க என்னோட உயிரை எடுக்க பார்க்குறாங்க, இந்த டீமில் என்னால் தொடர முடியாது ப்ரோ, நான் வேறு டீமுக்கு போய்க்கிறேன் ப்ரோன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த சூழலில் அதாவது வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க hardik pandyaவை இந்த மோதல் கொடுத்து hardik pandyaவும் அப்ரோச் பண்ணியிருக்காருங்க. ஏன்னா தோனிக்கு லாஸ்ட் இயர் என்னோட ஆசான், கிரிக்கெட் ஆசான் வந்துட்டு எப்போதுமே தோனின்னு பல முறை சொல்லியிருக்காருங்க hardik pandya. இந்த சூழலில் ipl வரலாற்றில் முதன் முறையாக ஒரு மேட்ச்சில் விளையாடி கொண்டிருந்த பிளேயர் சென்னை டீமில் விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்போ எம்ஐ டீம் வந்துட்டு மிட் டிரான்ஸ்பர் மெத்தடில் இவர் போனார்னா சென்னை டீம் கிட்ட இருந்து தான் ஒரு பிளேயரை கொடுத்தாகணும். அப்போ ஜட்டுவை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டு, அதாவது எம்ஐ டீம் கிட்ட கொடுத்துட்டு hardik pandya சிஎஸ்கே டீமில் குயிக்காக செகண்ட் செஷனில் விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஹிந்தி ஊடகங்களில் ipl வரலாற்றில் இப்படி நடக்க போகிறது முதல் முறை என்றே சொல்லலாம். அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே ஒரே பண்ணிக்கிறாதீங்க. ஒரு நற்செய்தி வந்திருக்கு. hardik pandya மாதிரி ஒரு பிளேயருக்கு will support பண்ணோம்னு வைங்களேன், டெஃபினட்டாக அந்த டீம் ipl ட்ராஃபியை வின் பண்ணிடும். அப்படி ஒரு வாய்ப்பு நம்ம கதவை தட்டியிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. சிஎஸ்கேவும் கதவை திறந்திருக்காங்க. ஓகே.